விடுதலை சிறுத்தைகளா பாஜகவை என்றால் மோதி பார்க்கலாம். பாஜகவை ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் ஓட ஓட விரட்டுகின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அதை சவால் விட்டு இங்கே சொல்ல முடியும். கருத்தியல் ரீதியாகவும் சரி, களத்திலும் சரி, இந்த களத்திலே பாஜகவை ஆர் எஸ் எஸ் நாங்கள் ஓட விடுவோம்.
டேய் தற்குறி, ஆர்எஸ்எஸ்ஸையும் பாஜகவையும் ஒரு ஓட ஓட போறாராம். டேய், நீங்க எல்லாம் வெறும் தமிழ்நாட்டுக்குள்ள, அதுவும் குறிப்பிட்ட மாவட்டத்துக்குள்ள இயங்குற கட்சி. ஆனா ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது அகில பாரதம் முழுவதும், பாரதத்தை தாண்டி உலகம் முழுவதும் இன்னைக்கு பறந்து விரிஞ்சு ஆர்எஸ்எஸ் ஓட கிளைகள் இருக்கு. உங்களை மாதிரி கட்ட பஞ்சாயத்துக்காக ஆர்எஸ்எஸ் கிடையாது. தேச மக்களுக்காக, தேச பக்தர்களுக்கான இயக்கம் ஆர்எஸ்எஸ். தேசத்துக்கான பணியை சுயநலம் இல்லாம நூற்றாண்டு காலமாக ஆர்எஸ்எஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆர்எஸ்எஸ் இவரு கிழிக்க போறாராம். அதுவும் பாரதிய ஜனதா கட்சியை நாங்க வந்து உள்ளே நுழைய விட மாட்டோம் அப்படின்னு என்னென்ன கதையை விடுறாங்க பாத்தீங்களா? யோ, உன்னுடைய கட்சிக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கு, எத்தனை எம்பி இருக்கு? அதுவும் அறிவாலய வாசல்ல போய் திருவோடு ஏந்திராதான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள், கிட்டத்தட்ட பதினெட்டு மாநிலங்களை ஆளுகின்ற கட்சியா இருக்கு. ஆயிரத்தி அறுநூறுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு இருக்கு. ஆனா இந்த தற்குறிங்க என்ன மாதிரி ஓலா கதைகள்லாம் அடிச்சு விடுறாங்க பாத்தீங்களா?